அக்கா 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 பாத்தீங்களா தெரியல.
என்னது?
இது வரைய சோட்டு பண்ணுவோமா?
சோட்டுக்கு இந்த வேஷம் போட்டு உட்கார வைக்க போறியா?
அக்கா
அவன் போட்டுக்க மாட்டான். அது எவ்வளவு அழகா சமத்தா இருக்குங்க. இது வெறி கொண்டு என் மேல பாஞ்சு தின்னுகிட்டு இருக்கு. இதுக்கு போய் நீ அவ்வளவு கியூட் ரியாக்ஷன்.
சரி, அப்ப பண்ணுவோம், அப்ப பண்ணுவோம். நான் போட்டுட்டு சோட்டு வந்து பயந்துட்டா.
ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
அதவே இல்ல.
யாரும் கண்டுக்காதீங்க அவனை.
ம், ம்.
இல்லடா,
இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இன்னைக்கு ஏதோ போய் ஐயோ அவனை பயமுறுத்த போற இப்ப நீ. வேணாம், வேணாம், வேணாம். நிஜமாலே பயந்துருவான். இந்த டாக்ஸ் எல்லாம் பயந்துருவான். அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் சோட்டுலாம் பயப்பட மாட்டான். சோட்டு பயப்பட மாட்டேல.
பயப்படுவான் அவன்.
எதுக்கு பயப்பட போறான்?
ஐயோ, அவன் பயப்படுவான்.
அதெல்லாம் பயந்தா என்ன ஆக போகுது? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. பாத்தீங்களா, ஸ்ட்ராங் மேன்.
ஓ கர்த்தரே,
அதெல்லாம் முடியாது. நான் இப்ப அதுதான் நீங்க இப்ப பாருங்க.
என்ன பண்ண போறேன்? ஐயோ,
For your kind information, நான் அண்ணனோட வேஷ்டி எடுத்துக்கிறேன்.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
வேஸ்ட் சோட்டு.
டம்மி பாபா.
இந்த பேய் எதுக்கு வந்திருக்கு? அவன் கண்டுக்க கூட இல்ல பைத்தியமே. என் பேய்
சோட்டு, நான் தான் பேய் வந்திருக்கேன். பேய் தெரியுதா?
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சீங்க.
புது பேயோட வரேன்.
இது ஒரு அலாதியான பேய் வேஷம்னு ஏண்டா சோட்டு அவ போட்டு வந்து நிக்கிறாளே, உன்னை பார்த்தா என்ன தெரியுது அவளுக்கு? புடிச்சு கடிச்சு விட்டுருவா சோட்டு.
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இருடா, இருடா, தம்பி. ஏய், கம்முனு இரு. சரி, சரிம்மா, சரி.
எனக்கு ஆத்திர அடக்கலக்க.
எம்மா, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுமா. இங்க பாருடா சோட்டு.
லல்லா.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க.
நீங்க என்னங்க ஒரு பேய்க்கு பயப்பட மாட்டேங்கிறான் சோட்டு.
அவனுக்கு பயம்னா தெரியாது போல இருக்கு. அப்படி வளர்த்திருக்கேம்மா.
அப்படி வளர்த்திருக்கீங்க.
I know. I know.
எல்லாம் நம்ம நண்பர்கள் தான்.
ஆஹா.
தப்பு பண்றோமோ?
தேவையா உங்களுக்கு இது?
Mission failure. போ, நீ ஏதாவது பேயா வா முதல்ல.
இப்ப பாருங்க என் சாமர்த்தியத்தை.
போ. ஐயோ ராமா, இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம விதியில இருக்கு பாரு. ஏண்டா சோட்டு, நம்ம எங்க எப்படி எப்பேற்பட்ட பேயெல்லாம் பார்த்தவங்க இல்லடாமா. ரியல் பேயா இருந்தா கூட சோட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க.
நாங்க சுடுகாட்டு பக்கம் எல்லாம் டிராவல் பண்ணிருக்கோம். அப்பெல்லாம் சோட்டு வந்துட்டு பயங்கரமா வந்து பாஞ்சிருக்கு. இந்த ஸ்டோரி எல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னு சொன்னா பாண்டிச்சேரி சீரீஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நான் ஐ கார்டுல வைக்கிறேன், அதை பாருங்க. இந்த ஸ்டோரி எல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னு சொன்னா பாண்டிச்சேரி சீரீஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நான் ஐ கார்டுல வைக்கிறேன், அதை பாருங்க. ஐயோ,
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஏய், காப்பாத்துங்க.
என்ன பண்றேன் பாரு.
சோட்டு சோட்டு சோட்டு
அவன் பாரு, அவன் ஒரு வேஷம் போட்டு வந்திருக்கான் அவனுக்கு.
சோட்டு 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 வேணாம், சோட்டு சோட்டு சோட்டு.
அவ்வளவுதான்.
ஐயோ, கிழிக்கிறான் கிழிக்கிறான் கிழிக்கிறான். சோட்டு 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 சோட்டு.
அது
இங்க பத்தியா, இங்க பத்தியா, இங்க பத்தியா, இங்க பத்தியா, இங்க பத்தியா?
அம்மணி, ஐயோ மிஷன் ஃபெயில் ஆயிடுச்சே.
தாத்தா தருகிறது.
சோட்டு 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 ப்ளீஸ், சோட்டு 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 வேணாம், சோட்டு சோட்டு கிழிஞ்சிரும் சோட்டு
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
சோட்டு
அவனையா ஏமாத்த பார்த்த?
காக்கா குடுக்கா காக்கா ப்ளீஸ்.
எல்லாம் ஓகே. உனக்கு வேஷம் இப்ப நான் போட்டு விடுறேன்.
இது இது விடுங்க. டேய்,
இருடா.
என்னது இது?
நான் ஒரு இது
சோட்டுதா? ஏய், ஐ
இப்ப பாருங்க.
ஏங்க
ஆண்டு
அண்ணன் அண்ணன் அண்ணா அண்ணன், நான் தான் அண்ணன்.
ஓகே, இது போட்டு இப்ப சோட்டுக்கு வேஷம் போடுவானா பாரு.
ரெடி
இல்லடா சோட்டு, கமான்
now Chottu pei.
Chottu பேய்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
Now it's time for mummy pei. Chottu இங்க பாரு.
ஐயோ சாமி, இவன் வேற.
Chottu come on, come on, come on.
Chottu, ஐயோ அம்மா தூக்கிட்டாடா.
Chottu come on, come on, come on.
சோட்டு காப்பாத்து சோட்டு.
Come on, come on, come on.
Chottu
என்ன என்ன என்ன?
அவளை கடி சோட்டு, அட்டாக். ஐயோ ஏம்மா
Mummy Chottu mummy.
Chottu எதுக்கு பயப்படல, இதுக்குதான் பயந்துச்சு. என் மம்மியை காணோம்.
என்ன
நீயும் ஐடியாவும். ஏய், இதெல்லாம் போஸ்ட் பண்ணாதீங்கடா. டேய் டேய் டேய், இதெல்லாம் வேஸ்ட் கண்டென்ட்.
டேய் இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்குடா.
ரீலா எடுத்திருந்தா கூட ரீலா போட்டிருப்பாங்க.
அதான் கிடையாது.
போ, எடுத்து நீங்க உட்காரு, எடுத்து போய் படிச்சுட்டு வா, போ போங்க, கிளம்பு.
சோட்டு sit down. அவனுக்கு மூச்சு வாங்குச்சோ இல்லையோ, எனக்கு மூச்சு வாங்கிருச்சு.
நீயும் உன் ஐடியாவும் அத்துக்கிட்டு என் புருஷன் வேஷ்டி வேற, துணை வேற.
சரி வா சோட்டு, நம்ம போவோம். வா வா, அடுத்த கேம் விளையாடலாம், அடுத்த கேம் விளையாடலாம். ஓடி, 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 ஓடி. ஏதாவது பண்ணி மம்மி.
ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.